Hi friends, welcome to kurinji.com. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு கப் அவல் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அவல் பர்ஃபி பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இதை நீங்கள் ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. ஏன்னா இதில் சேர்த்துருக்க தேங்காய் எல்லாமே நம்ம வறுத்துட்டு தான் சேர்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இந்த பர்ஃபி பார்த்திங்கன்னா வெள்ளை அவல்லையும் செய்யலாம், அதேமாதிரி சிகப்பு அவல்லையும் செய்து கொடுக்கலாம். அவல் நல்லா கடாயில் போட்டு சூடேறுற வரைக்கும் வறுத்துக்குங்க. நல்லா வறுபட்டுடணும். அப்போ தான் வந்து இந்த அவல் பர்ஃபி சாப்பிடும்போது நமக்கு பல்லில் வந்து மாட்டாமல் இருக்கும். இப்போ நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அவல் சேர்த்தோம் இல்லைங்களா, அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல். இது வந்து நான் ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவல் தான். மிக்சியில் அந்த கருப்பு பகுதியை நீக்கிட்டு வெள்ளை பகுதியை மட்டும் நல்லா அடித்து வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருந்தேங்க. அல்லது நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்க்கிறதா இருந்தாலும் நல்லா இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வர்ற மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க. இப்போ இது லைட்டாக சூடேறினா போதும், ஏற்கனவே இதை வறுத்து எடுத்து வச்சதுனால. இப்போ இதுவும் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அவல் சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்துட்டு ரொம்ப பவுடர் பதத்துக்கு அரைக்க வேண்டாம். கொஞ்சம் அவல் பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ரவை பதத்தோடையே கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்குது. இது கூட பார்த்திங்கன்னா இப்போ வறுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து ரொம்ப அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2-3 சுற்று சுற்றுனா போதும். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு செய்யும்போது நமக்கு சாப்பிடும்போது நல்லா ஒரே ஈவனாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு கப்பு அவல், அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்தோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அதே கப்பால் அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு வரைக்கும் சர்க்கரை சேர்க்கலாம். நான் இன்றைக்கி முக்கால் கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இந்த அளவுக்கு இனிப்பு தேவையில்லைன்னா நீங்கள் அரை கப்பு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இது கூட ஒரு சிட்டிகை உப்பு, கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கரைஞ்சி கொதித்து ஒரு கம்பி பதம் வரட்டும். கம்பி பதம் பார்க்க தெரியாதவங்க இந்த மாதிரி நல்லா நுரைச்சி கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தொட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கரெக்டான ஒரு கம்பி பதம் வந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. நீங்கள் ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடி பவுடர் சேர்த்து கலந்துட்டிங்கன்னா அது செட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதே மாதிரி ரொம்ப கெட்டிப்படவும் விடாதீங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்தோடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய அவல் தேங்காய் பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது கொஞ்சம் நல்லா வந்து கெட்டிப்பட்டு வரட்டும். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த அவல் பர்ஃபி. அதே சமயம் இது செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி.
இப்போ இது வந்து நல்லா நுரைச்சி நுரைச்சி அந்த வெள்ளை வெள்ளையாக பூத்து வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம கலந்து விட்டோம்னா நமக்கு சட்டுன்னு பர்ஃபி செட் ஆகிடும். இப்போ நல்லா கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறமா இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இது நெய் சேர்க்காம கூட செய்து கொடுக்கலாங்க. கொஞ்சம் நெய் சேர்க்கும் போது அதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பூத்து வருது பாருங்கள் வெள்ளை வெள்ளையாக. இந்த டைமில் பூத்து வர்ற வரைக்கும் கலந்து விட்டுட்டு இதை ஏற்கனவே ரெடியாக ஒரு பிளேட்டில் நெய் அல்லது எண்ணெயை தடவி செட் பண்ணி வச்சுருங்க. அதில் எடுத்து ஊற்றிடலாம். எடுத்து ஊற்றிட்டு நல்ல ஒரு ஸ்பூனோ அல்லது கரண்டியோ வச்சு நான் சமன்படுத்திடுங்க. இது கொஞ்சம் சூடு ஆறின உடனே நீங்கள் கட் பண்ணி விட்டுடுங்க. ஏன்னா நல்லா சூடு ஆறிடுச்சுன்னா கட் பண்ணும்போது உடஞ்சி போகும். கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு இருக்கும்போதே கட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதை கட் பண்ணி விட்டுட்டேன். இது சட்டுன்னு செட் ஆகிடுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா செட் ஆகிடும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இந்த பர்ஃபி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. ரொம்ப சாஃப்டான அதே சமயம் சூப்பர் சுவையான இந்த அவல் தேங்காய் பர்ஃபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.